எதுவும் இல்லாம நம்ம எப்படி ஏறணும்னு அது நம்ம க சொல்லி கொடுக்கணும்.
அது கரெக்ட் தான்.
மரம் ஏறுவது எப்படி?
மரம்லாம் நல்லா ஏறுவேன், இருந்தாலும் நமக்கு தேவையான பழம் கிடைச்சிச்சுல.
ம்.
ஆமா.
இங்க வே- பாம்பெல்லாம் இருக்குமா?
ஆ ஆ பாம்பு, பெரிய மண்ணொலி பாம்பு ஒன்று இருக்கு, அது மண்ணுக்குள்ளதான் இருக்கும். ஐய் அங்க போற மீன் போற மீன் மீன் காமிடா. ஏய் நேற்று மீன் பிடிச்சோம்ல, அது வீடியோ எடுத்துக்கலாம் டேய்.
ம், ஞாபகம் இல்லை.
ஏய் நம்ம அங்க வந்த மரம் இந்த மரமாடா.
காய்ஸ், இது சாப்பிட வந்து பேரிச்சை பழ டேஸ்ட் தான் இருக்கு.
வேற லெவல்ல ஃப்ரெண்ட்ஸ்
இது வேற ஒரு மரத்து பழம். இதை நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் காய்ஸ்.
உடைய ரகம். ஆக்சுவலாக வந்து நிறைய இடத்துல இப்போ இந்த இனத்தை அழிஞ்சு போயிடுச்சு. இப்போ நம்ம சரியா மூலிகை என்னடா சொல்ற?
இது ஒரு மூலி மூலிகை. ஆமா, இது ஒரு மூலிகைக்கு யூஸ் ஆகும்.
இது என்ன பண்ணுவாங்க இது?
தெரியல, ஆனா இது ஒரு வைத்தியத்துக்கு யூஸ் ஆகும்.
ஆ இது அடிக்கடி பிளேயர் பிளேயர்ஸ் ம்
நம்ம ஆனா இது பிள்ளையார் கண்ணுன்னு சொல்லுவோம். உங்க ஊர்ல என்ன கண்ணுன்னு சொல்லுவீங்க? சொல்ல கமெண்ட் பண்ணுங்க.
இதுவும் பெரிய நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்து இது வந்து யூஸ் பண்ணுவாங்க. நம்ம ஏழை யூஸ் பண்ணுவாங்கன்னா பிள்ளையார் கண்ணுக்கு.
பிள்ளையார் கண்ணுக்கு.
ம் ஆனால் இது பேர் என்ன சயின்டிஃபிக் நேம்னு தெரியல. ஆனால் செடி இதுதான் செடியா?
ஆமா,
சூப்பர். ஆனால் இது ரகமே இப்போ வர வர என்னமே அழிஞ்சு போச்சு. இந்தா அப்படியே போடும்.
இது ஒரு வார்த்தை எவ்வளோ? ஒரு வார்த்தை எவ்வளோ இருக்கும்?
உள்ள பார்த்தா பிரிட்ஜி இருக்கும். சம்மர் சீசனில் ஆக்சுவலாக இது வருஷ வருஷத்துக்கு இங்கே வருவாங்க. வரும்போது ஏன்னா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடும் இல்லை, அதனால ஆற்று கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து இந்த மாதிரி டென்ட் கட்டுவாங்க. எப்படியும் மேக்ஸிமம் ஒரு மாதம் இருப்பாங்க. இப்போ ஆக்சுவலாக இப்போ வாத்து தர மாட்டாங்க ஆக்சுவலாக, ஏன்னா இது வரல. இது எப்படி வளருதுன்னு பார்த்தோன்னா
ரெண்டு வார்த்தை ஐம்பது ரூபா.
ஆ கேட்டியா? ரெண்டு வாத்து ஐம்பது ரூபாவா? ஓகே ஓகே, ரெண்டு வாத்து ஐம்பது ரூபா ஓகே தான், ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது எடுத்து போய் நம்ம வளர்த்தோம்னா முதல்ல நாய் இருக்கக்கூடாது. ஏன்னா நாய்க்கு வாத்துக்கு ஆகாது. என்ன ஒன்று ரொம்ப ஸ்மெல்லு ரொம்ப அதிகமாக இருக்குது. சரி ஓகே, அது வந்து அங்கே இருக்கிற கம்மியாக தான் இருக்குது. சரி வேற மேபி இது அரௌண்ட் பார்த்தோன்னா எப்படி ஒரு ஃபைவ் தௌசண்ட் இருக்கும்.
ஆ,
ஃபைவ் தௌசண்ட் இருக்கும். இது கழிவுகள்லாம் பாருங்க. இந்த கழிவுகள் வந்து பார்த்தோன்னா இதை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. இந்த கழிவுகள் அப்படியே என்ன பண்ணுவோம், சுற்றி இந்த விவசாயத்துக்கு கண்டிப்பாக நல்லா பயன்படும்.
விவசாயத்து
இதே மாதிரி இதே மாதிரி தான் வந்து இந்த கோழி பண்ணையில பார்த்தீங்கன்னா அடியில் போடுவாங்க. இது நல்ல ஒரு உரம். வாத்துக்கு தேவையான மூலாதாரம் எதுனா எதிராக மூலாதாரம் அதுக்கு என்ன தேவை?
புழு புழு தண்ணி.
தண்ணி. அம்மா தண்ணி இருந்தால் போதும், பூ ஆட்டோமேட்டிக்காக இதாகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு என்ன பண்ணுவாங்க, இது மேய்ப்பாங்க. மேய்க்கும் போது நாளைக்கு பாருங்க. Bye, see you.